மக்களிடையே இருந்து மக்களின் தலைவராக தோன்றிய நமது ஐயா காமராஜர் அவர்களுக்கு அன்றைய பிரதமர் நேரு அவர்களால் சென்னையில் திருவுருவச் சிலை திறந்து வைக்கப்பட்டது. தமிழ்நாட்டிற்கும் தமிழக மக்களின் வளர்ச்சிக்கும் அடுத்த ஐந்து பத்து தலைமுறைகளுக்கான தொலைநோக்கு திட்டங்களை அன்றே உருவாக்கியவர். இலவச மதிய உணவு திட்டம், இலவச சீருடை திட்டம், கல்வியில் பக்கத்து மாநிலமான இந்தியாவிலேயே முதல் அளவில் இருந்த கேரளாவிற்கு அடுத்தபடியாக தமிழகத்தை உருவாக்கியவர். தொழில்துறையில் இந்தியாவில் முதன்மையாக இருக்கக்கூடிய மகாராஷ்டிராவுக்கு அடுத்து இரண்டாவதாக தமிழ்நாட்டை உருவாக்கியவர். அது மட்டுமல்லாது விவசாயத்தில் இந்தியாவிலேயே முதன்மை மாநிலமாக பஞ்சாப் இருந்தது. அதற்கு அடுத்தபடியாக இரண்டாவதாக தமிழ்நாட்டை உருவாக்குவதற்கு எண்ணற்ற அணைக்கட்டுகளை தமிழகம் முழுவதும் நாலா பக்கமும் உருவாக்கி பசுமை புரட்சிக்கு வித்திட்ட நம் தலைவன் நமது ஐயா காமராஜர் அவர்கள். நெய்வேலி சுரங்கம், சென்னை ஐசிஎஃப் தொழிற்சாலை, கிண்டி தொழிற்சாலை, தூத்துக்குடி துறைமுகம் என்று எண்ணற்ற பொதுத்துறை நிறுவனங்களை தன்னுடைய ஆட்சி காலத்திலே தமிழ்நாட்டிற்கு கொண்டு வந்து பெருமை சேர்த்த தன்னிகரில்லா ஒப்பற்ற ஏழை பங்காளர், கர்ம வீரர், கல்வி கண் திறந்த நமது ஐயா காமராஜர் அவர்களின் நினைவு தினத்தன்று தமிழக மக்கள், தமிழர் ஒவ்வொருவரும் அவருடைய நினைவு தினமான இன்று அவருக்காக நாம் புகழஞ்சி செலுத்த கடமைப்பட்டுள்ளோம். நாற்பது ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பே அடுத்து வரக்கூடிய தலைமுறைகளுக்காக அன்றே தனது சிந்தனையின் மூலம் எண்ணற்ற திட்டங்களை தமிழகத்திற்கு பெற்றுக் கொடுத்த, உருவாக்கிய நம் தலைவர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை மீண்டும் ஒரு முறை அவருக்கு தமிழக மக்கள் ஒவ்வொரும் இன்றைய தினம் அவருடைய நினைவு நாளில் புகழஞ்சி செலுத்துவோம்.